மிருகங்களின் விந்தை உலகம் கதை. ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அங்கே நிறைய அழகான விலங்குகள் வாழ்ந்துச்சாம். பேசும் அணில், பாடும் குயில், பறக்கும் யானை என பல விதவிதமான மிருகங்கள் அங்கே இருந்தன. எல்லாமே நண்பர்கள். ஒரு நாள் குட்டி குரங்கு ஒன்று தொலைந்து போயிருச்சாம். ஐயோ பாவம்! மத்த விலங்குகள் எல்லாம் சேர்ந்து குரங்கை தேடின. எங்க போயிருக்கும், எங்கே போயிருக்கும்னு எல்லா இடத்திலும் தேடினாங்க. கடைசியில் ஒரு மாயாஜால குளம் பக்கத்துல குரங்கை கண்டுபிடிச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து பாடி ஆடி மிகவும் மகிழ்ந்தனர். இந்த கதை நமக்கு நாம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா எந்த பிரச்சனையையும் தீர்க்கலாம்னு சொல்லுது. நீங்களும் உங்க நண்பர்களோட ஒற்றுமையா இருப்பீங்க தானே?